காவல்துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளை தெரியாம இந்த கேள்வியை நான் கேட்கிறேன். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. காரணம், திமுகவினுடைய முதல் வேலையே பாம்புக்கு பல்லை பிடுங்குவது போல காவல்துறையினுடைய கையை கட்டுவது திமுகவினுடைய கைவந்த கலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். பாம்புக்கு ஃபர்ஸ்ட் பல்ல பிடுங்க கொத்தாது, காவல்துறையினுடைய கையை கட்டு லட்டி எடுத்து அடிக்க மாட்டான். இன்னைக்கு தமிழகத்தில் அது போன்ற நிலைமை இருப்பதனாலதான் எங்கே பார்த்தாலும் கூட குற்றங்கள். கஞ்சாங்க எங்க கூட வாங்க போலீஸ்காரங்க, எங்க கூட வாங்க. யாராச்சும் என்னை சேலஞ்ச் பண்றீங்கன்னா கரூர் எஸ்பி கரூர்ல கஞ்சா இல்லைன்னா எங்க கூட வாங்க. காலையில ஆயிரக்கணக்கான கிலோ உங்களுக்கு பிடிச்சிட்டாங்க. சந்துல பொந்துல கல்லூரிக்கு பக்கத்துல பள்ளிகளுக்கு பக்கத்துல எத்தனை இடத்துல வச்சு வித்துக்கிட்டு இருக்காங்க. கண் முன்னால் ஒரு தலைமுறை அழிந்து கொண்டிருக்கிறது. கண் முன்னால் ஒரு தலைமுறையே இல்லாம போயிட்டு இருக்கு. அடுத்த தலைமுறை எப்படி இருப்பார்கள் என்கின்ற பயம் நமக்கு வருது. இப்படிப்பட்ட மோசமான ஒரு உதாரணத்தை இன்று தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அது கண்ணியமிக்க காவல்துறை அதை வேடிக்கை பார்க்கின்றார்கள் என்பது நமக்கு மிக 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 மோசமாக இருக்கிறது. சகோதர சகோதரி, காவல்துறையின் மீது அதிகமாக மரியாதை இருக்கக்கூடிய மனிதன் நான். காவல்துறையை நேசிப்பவன் நான். காவல்துறையை உடை போடணும்னா கடவுள் அங்கீகாரம் கொடுத்தால் மட்டும்தான் ஒரு காவல்துறைக்கு உடை கிடைக்கும் என்று நினைக்கக்கூடியவன் நான். ஆனா தமிழகத்தில் காவல்துறையுடைய நிலையை நினைக்கும் பொழுது பரிதாபமாக நான் பார்க்கின்றேன். எப்படி இதை தாண்டி சாமானிய பொதுமக்களுக்கு பாதுகாப்பு சமுதாயத்தில் எப்படி கிடைக்கும் என்று நினைக்கின்றேன். ஒரு பக்கம் இது திமுகவை பத்தி பேசிட்டே போலாம், இன்னொரு பக்கம் மோடி ஐயா. இந்தியா மட்டும் என்னங்க, இந்தியாவை தாண்டி எங்கே எல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவர் நரேந்திர மோடி. நேற்று இதே நேரத்தில், இன்னைக்கு நான் கரூர்ல பேசிட்டு இருக்கிறேங்க, இதே நேரத்தில் பாரத பிரதமர் அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய தலைவர் என்னை ஸ்ரீலங்காக்கு அனுப்பியிருந்தாங்க. நேற்று இதே நேரத்தில் கொழும்புல இருக்கிறார். எதற்காக கொழும்பு சென்றிருந்தோம்? நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்திருந்தார். கட்சியின் சார்பாக நானும் சென்றிருந்தேன். எதுக்குங்க? கொழும்பில் இருக்கக்கூடிய, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பதிமூணு லட்சம் பேர் மலையக தமிழர்கள் இருக்கிறார். அவங்கள சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல், ராமநாதபுரம் இந்த பகுதியிலிருந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையிலே தேயிலை தோட்டத்துல வேலை செய்வதற்காக கூலி தொழிலாளர்களாக சென்றவர். நேற்று மோடி ஐயா அனுப்புறார். அவங்க போய் இருநூறு வருஷம் ஆச்சு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மேடையில சொல்றாங்க, இலங்கையிலே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுக்கு பத்தாயிரம் பேர்த்துக்கு நாங்க வீடு கட்டித்தரோம். பாருங்க, கேட்டா தமிழர்களுக்கு மோடி எதிரியாமா, தமிழர்களுக்கு எதிரின்னு கிளப்புறாங்க. இலங்கையில இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சென்ற தமிழர்களுக்கு இலங்கையினுடைய மலை பகுதியில, மத்திய பகுதியில நேற்று ஏற்கனவே நாலாயிரம் வீடுகள் கட்டி கொடுத்திருக்கின்றோம். இன்னும் புதிதாக பத்தாயிரம் வீடு தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இலங்கையில் இருக்கக்கூடிய ஆறு மாவட்டத்துல, கண்டி, நுவரெலியா, வேற வேற பகுதியில் அந்த தமிழ் பள்ளிக்கூடம் அனைத்துக்குமே நேற்று அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாட புத்தகங்கள், ஸ்கூல் பேக்கு, எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டி, குழந்தைங்க நல்ல தண்ணி குடிக்கணும், எல்லாம் மோடியினுடைய ஆட்சியில் நடக்குது. செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றார். தொண்டைமான் வொகேஷனல் ட்ரைனிங் சென்டருக்கு அங்க ஒரு எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் நேற்று பணம் கொடுத்து அங்க இருக்கக்கூடிய எந்த தமிழ் குழந்தைகளுக்கும் கம்ப்யூட்டர் ஸ்கில்ஸ் குறைந்து விடக்கூடாது என்பதற்காக எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு நேற்று ஒரு சென்டர் மோடி அவர்கள் திறக்கிறார். கடல் தாண்டி எப்படி சோழ பேரரசு யோசித்தார்களோ அது போன்று யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றார். நேற்று கொழும்புலே அந்த விழாவில இருபத்தி அஞ்சாயிரம் பேர் நம்முடைய தமிழர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். இருபத்தி அஞ்சாயிரம் பேர் ஒரு ஸ்டேடியத்தில். மோடி என்கின்ற பெயரை சொன்னவுடன் அந்த ஸ்டேடியத்தில் ஏற்பட்ட அதிர்வை நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அதிர்வு அவங்களுக்கு தெரியும். கடலை தாண்டி வந்தாலும் இந்திய மக்கள், இந்திய மக்கள் சார்பாக மோடி என்னை கவனித்துக் கொள்கின்றார்கள். இன்னொரு மோடியை பத்தி இன்னொரு பையன் சொல்லுவாங்க, மோடி அவர்கள் ஹிந்தியை தமிழ்நாட்டில் திணிக்கிறான். மோடி மீது உண்மையாலுமே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு குற்றச்சாட்டை வைக்க வேண்டும் என்றால் மோடி தமிழை திணிக்கிறாருன்னு தான் குற்றச்சாட்டு வைக்கணும். எங்க போனாலும் தமிழா பேசுறார். ஐநா சபைக்கு போனாலும் தமிழை பேசுறார், திருக்குறளை தூக்கிட்டு போயிடுறாரு, அதை நூறு மொழியிலே மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அவர் பிறந்தது குஜராத்ல, குஜராத்தி மொழி அவருடைய மொழி, தாய்மொழி குஜராத்தி. அவர் சொல்வது உலகத்தினுடைய தொன்மையான பழமையான மூத்த மொழி தமிழ் மொழி இருக்கக்கூடிய ஊரிலே நானும் இருக்கின்றேங்கிறார். எல்லா இடத்துலையும் தமிழ் படிங்கிறார், திருக்குறள் படிங்கிறார். அதனால் உண்மையாலுமே திராவிட முன்னேற்ற கழகம் நரேந்திர மோடி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்க வேண்டும் என்றால் மோடி அவர்கள் தமிழை திணிக்கின்றார் என்று குற்றச்சாட்டு வையுங்கள், ஹிந்தியை திணிக்கின்றார் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்காதே. ஒன்பது ஆண்டுகள் இந்தியாவுடைய ஆட்சியை பாருங்க. இரண்டாயிரத்தி பதினான்குல உலகத்துல பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். பதினோராவது இடத்துல இருந்தாங்க. குட்டி குட்டி நாடுகள்லாம் முன்னாடி இருந்தாங்க. காரணம் காங்கிரஸ் ஆட்சியினுடைய மோசமான ஆட்சி, மோசமான ஆட்சி. ஏழையை முன்னேற்றுகின்றேன் என்று கரிபி கொட்டோ என்று சொல்லிவிட்டு இந்தியாவிலே அதிகமாக ஏழைகளை உருவாக்கிய பெருமை இந்திரா காந்தி அவர்களுக்கு சாரும். அது போன்ற மோசமான ஒரு கம்யூனிஸ்ட் தனமான ஆட்சியை கொண்டு வந்து இந்தியாவை பின்னோக்கி தள்ளிவிட்டு இரண்டாயிரத்தி பதினான்குல உலகத்துல பொருளாதாரத்துல பதினோராவது பெரிய நாடு. இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து மோடியினுடைய ஆட்சியில உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடு. ஆறு படிக்கட்டுகள் உயர்ந்திருக்கின்றன. இன்னும் மூன்று ஆண்டுகள் முடியும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உயரப்போகின்றோம். நமக்கு மேல சைனாவும் அமெரிக்கா மட்டும்தான் இருப்பான். நேர்மையான ஒரு அதிகாரி. இங்க ஸ்டாலின் அவங்கள பார்த்தீங்கன்னா தினமும் அடுத்து இன்னைக்கு துரைமுருகனை பூஜை போட்டு வேண்டிட்டு இருப்பார் நினைக்கிறேன். அடுத்து எம்ப பக்கம் வந்துடாதீங்கப்பா அப்படின்னு. அடுத்து யாரு பக்கம் ரைடு போகுதுன்னே தெரியாத ஒரு நிலைமையில அமைச்சர் பெருமக்கள் கோவில் கோயிலா போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் திருவண்ணாமலை போனா இன்னொருத்தர் திருப்பதிக்கு வர்றாரு, K K S S R Ramachandran திருப்பதிக்கு வர்றார், இன்னொருத்தர் திருவண்ணாமலைக்கு வர்றார். நம்ம பக்கம் வந்துட போறாங்க, இன்னொருத்தங்கிட்ட போட்டு. ஸோ இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேர்த்துல பதினோரு அமைச்சர்கள் மீது இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்த பொழுது ஊழல் புகாருக்காக இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. BJP சொல்லிங்க, இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்று வரை திமுக அமைச்சர்கள் செய்த ஊழலுக்கு கோர்ட்ல கேஸ்.
அதுக்கப்புறம் இந்த அமைச்சர்கள் மீது ரைடு. முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் கிட்டத்தட்ட பாதி பேர் இன்னைக்கு ஊழல் பேர் வழிகளாக இருக்கின்றார். மோடியினுடைய அமைச்சரவையில எழுபத்தி எட்டு பேர் இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு அமைச்சரின் மீது குண்டூசி திருடி விட்டார் என்கின்ற குற்றச்சாட்டை வைக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. குண்டூசியை திருடி விட்டார் என்று. அப்படிப்பட்ட நேர்மையான ஆட்சி இந்திய ஜனநாயகத்திலே நடத்தி காட்ட முடியும் என்று பாரத பிரதமர் காட்டிக் கொண்டிருக்கின்றார். இங்க இருக்கிறவங்க எல்லாமே கஷ்டம். மோடி அவர்கள் ராம் ராமர் கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது ஸ்டாலின் அவர்களுக்கு. ஐயோ, ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றான். எங்க நீங்க உள்ளூர்ல இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுன்னு நான் கேட்கிறேன். மோடி அவர்கள் ராமர் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடாது, ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பண்ணிட்டாருன்னா ஹிந்து நாடா மாறுது, ஹிந்து நாட்டா மாத்துறாங்கன்னு திமுக காரன் கத்திக்கிட்டு இருக்கான். அப்படி திமுக காரன் யாராச்சும் கத்திக்கிட்டு இருக்கிறவன் உள்ளூர்ல இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு தயவு செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணு, நாங்களே வர்றோம். நீயும் கும்பாபிஷேகம் பண்ண மாட்ட, கும்பாபிஷேகம் பண்றவங்களையும் விட மாட்ட. ஆயிரம் ஆண்டுகளாக ராமர் காத்து கொண்டிருக்கின்றார். யார் அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தி இந்தியாவை பொறுத்தவரை சரித்திரமிக்க சனாதன தர்மம் இருக்கக்கூடிய நாடாக மாற்றுவார்கள் என்று காத்துக் கொண்டிருக்கின்றார். அதை இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய ஆட்சியிலே நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதை எதிர்க்கிறார். கேட்டா தமிழகத்திலே ஆயிரம் கும்பாபிஷேகம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஆயிரம் செஞ்சுட்டோம். எங்க நானும் தான் கடந்த மூணு நாள்ல மூணு கும்பாபிஷேகத்துக்கு போனேன். அதெல்லாம் ஊர் மக்கள் பண்ண கும்பாபிஷேகம். அவங்க போய் கை கால் விழுந்து பணத்தை வாங்கி பெயிண்ட் அடிச்சு கோயிலை சரி பண்ணி நீ கடைசியில வந்து ஸ்டிக்கர் ஒட்டி இந்து அறநிலைத்துறைன்னு ஸ்டிக்கர் அடிச்சுக்கிட்ட. ஏதாச்சும் கும்பாபிஷேகத்துக்கு பணம் கொடுத்தியா? கரூர்ல மட்டும் கடந்த வாரம் மட்டுமே மூன்று கும்பாபிஷேகத்திற்கு மாவட்ட தலைவர் அழைத்து சென்றார். ஒரு கும்பாபிஷேகத்துக்கு நீங்க பணம் கொடுத்தீங்களா? ஊர் மக்கள் கஷ்டப்பட்டு கந்து கடை எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஏதோ தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரூர்ல கஷ்டப்பட்டு ஆட்டை வைத்து தொழில் பண்ணிட்டு இருக்கிறான். அவங்கெல்லாம் சேர்ந்து ஊருக்கு ஒரு வரி போட்டு கும்பாபிஷேகம் பண்ணா அந்த கும்பாபிஷேகம் எங்களுக்கு ஆயிரத்தி ஒண்ணு ஆயிரத்தி மூணு. வெட்கமா இல்லையா ஸ்டாலின் அவர்களே? மக்கள் உழைத்து தமிழ்நாட்டுல ஒரு ஒரு ஊராக சனாதன தர்மம் இந்து தர்மம் திளைக்க வேண்டும் என்று வேலை செய்தால் கடைசியா சேகர் பாபு ஒரு காவி வேட்டியை கட்டி கொண்டு வந்து ஸ்டிக்கர் ஓட்டுவது மட்டுமே அவருக்கு ஒரே நேரம் முழு நேர வேலையாக இந்து அறநிலைத்துறை வைத்திருக்கின்றார். இன்னைக்கு ஒரே கேள்வி நான் கேட்கிறேன். கரூர்ல பசுபதீஸ்வரர் கோயில் உட்பட எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு. வேலாயுதம்பாளையம் போயிட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலே ஐந்தே கால் லட்சம் ஏக்கர் தமிழகத்தினுடைய கோவில்களுக்கு பொது நிலமாக கோவில் நிலம் இருந்துச்சு. அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மூணே கால் லட்சம் ஏக்கர் இருக்கு. ரெண்டு லட்சம் ஏக்கரை காணோம். வடிவேல்னாச்சும் ஒரு கிணத்தை தான் காணான்னார். ஆனா தமிழகத்திலே முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து அறநிலைத்துறையினுடைய ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கரை முழுமையாக காணாம. எங்க போச்சு அந்த நிலம்? யார் அது? கோயில் நிலம் என்றால் மக்களுடைய நிலம். பில்டிங் எல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டுருக்காங்க. தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் கான்ட்ராக்ட். எல்லாம் திமுக காரன் போய் கோயில் பக்கத்துல முக்கியமான நிலத்துல ஒரு பில்டிங்கை கட்டி கடை வச்சிருக்கான். ஒரு ரூபா கொடுக்குறாங்க வாடகை. மாசத்துக்கு ஒரு ரூபா கொடுக்குற கடைகள் தமிழகத்திலே முக்கியமான கோவில்களை சுத்தி மாசத்துக்கு ஒரு ரூபா. ஆனா மார்க்கெட்ல நீங்க பத்து ரூபா கட்டாம இருங்க, மேயர் அம்மா வந்து அடுத்து நான் உங்களுடைய காய்கறி தூக்கி வெளியே வீசும்.
வெக்கமா இல்லை? எத்தனை நாளுக்கு மக்களை ஏமாற்றி இங்க திமுக ஆட்சியிலே அமர்ந்து கொண்டு ஏழை மக்களை பரம ஏழையாக மாற்றுவது மட்டும்தான் திராவிட மாடல். யாராவது திராவிட மாடலுக்கு இலக்கணம் வேண்டும் என்று கேட்டால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களை ஏழையாக வைப்பது மட்டுமல்ல, பரம ஏழையாக மாற்றுவதுதான் திராவிட மாடல்.